வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கு டிசம்பர் 6, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம். இன்றைய தினத்தை நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு கருப்பு தினமா அனுசரிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து 33 வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பல மாற்றங்கள் நடந்துருச்சு, பல விஷயங்கள் மாறிடுச்சு. ஆனா இன்னைக்கு என்னோட கவலை என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்போது நடந்துகிட்டு இருக்கிற இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கூட தமிழ்நாட்டுல நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அமைதி காத்தாங்க, அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ஆனா தமிழ்நாடு ஒரு கலவர பூமியா ஆகல. ஏன்னா தமிழ்நாடு எப்பவுமே முஸ்லிம்கள், இந்துக்கள் அப்படிங்கிற அடையாளத்தை தாண்டி தமிழர்கள் அப்படிங்கிற அடையாளத்துல ஒன்றிணைந்து இருக்கிறது தான் காரணம். இங்க அனைவரும் மத நல்லிணக்கத்துக்கு உதாரணமா வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் தமிழ்நாட்டோட சிறப்பே. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இப்போ இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா உருவெடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வருது. 100 வருஷங்களுக்கு முன்னாடி இங்க தான் தீபம் ஏத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க சில அரசியல்வாதிகள். ஆனா அதற்கான ஆதாரத்தை எதுவுமே இதுவரைக்கும் அவங்க காட்டல, சொல்லல. கலவரத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த பிரச்சனையை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால தமிழ மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதை எல்லாத்தையும் புரிஞ்சு மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டா வாழுற தமிழ்நாடு மக்கள் இந்த தடவையும் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். நன்றி மக்களே.